கல்லூரியில மூன்றாம் ஆண்டு படிப்பவங்க தான் மாலா. இவங்களுக்கு திருமண வரன் பார்த்தீங்கன்னா ஊர் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வரன் கிடைச்சா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே மாலாவுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. மாலாவுடைய குடும்பத்தை சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு நடுத்தர ஃபேமிலி தான். மிகப்பெரிய அளவுல வந்தா வசதி வாய்ப்பு அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. அப்பா அம்மா கூலி வேலை இருந்தாலும் தாங்கிட்ட இருக்கிற ஒரே பொண்ணை நல்ல இடத்துக்கு நல்ல பயலுக்கு பிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்கும்போது தான் திருநெல்வேலியிலேருந்து நல்ல ஒரு வரன் பார்த்தோன்னா அமைஞ்சிருக்கு. மாப்பிள்ளைய பார்த்த உடனே மாலாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. பரவாயில்ல, இவங்க நல்ல பையன் மாதிரி தான் தெரியுறாங்க, வீட்டுக்கு ஒரே பையன், நாத்தனார் பிரச்சனை கிடையாது, இந்த பக்கம் ஆஹ் மாமியார் வந்து கிடையாது, அவங்களும் திருமணமாகி சில வருடங்கள்ல இறந்து போயிட்டாங்க, மாமனார் மட்டும்தான், கண்டிப்பா இவங்க திருமணம் பண்ணா நம்மளுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் வந்துடாது அப்படின்னு முடிவு பண்ணி ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்களும் பாத்தீங்கன்னா நல்ல நாளா திருமணம் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்பதான் கணவர் சொல்றாங்க, நான் இப்போதைக்கு இங்க லோக்கல்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்க வந்து இங்க வந்து எனக்கு பெருசா சம்பளம் கிடையாது, அதனால நம்ம வந்து பெங்களூர் வந்து போயிடலாம், அப்பா மட்டும் வீட்டுல இருக்கட்டும், நம்ம மட்டும் அங்க போயிடலாம் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மாலாவுக்கும் சரி பரவாயில்ல, இதுக்கப்புறம் நம்ம லைஃப்னு ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா நம்மளுக்குன்னு தேவையானதை சேமிச்சு வச்சாதான் நம்மளால எதிர்காலத்துல நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி மாலாவும் சரி அவங்களுடைய கணவரும் சரி பெங்களூர் போறாங்க. போன உடனே நல்ல ரூம் எடுத்து நல்ல ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மாசானா கை நிறைய சம்பளம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கு. நாட்கள் ஓட வந்து ஆரம்பிக்குது. முத வருஷமே ஒரு அழகான பெண் குழந்தையை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது வருஷம் அப்படியே கேப் விட்டு மூணாவது மாசமும் பார்த்தோன்னா பிரெக்னண்டா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் மாலாவுடைய நல்ல நெருங்கிய தோழி மஞ்சுளா வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்றாங்க. எனக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல, எப்படியாவது நம்ம லைஃப் என்னுடைய லைஃப் செட்டில் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து ஒரு ஜாப்பை தேடிதான் ஆகணும், அதுக்கப்புறமா தான் திருமணம். ஏன்னா வீட்டுல கொஞ்சம் அமௌண்ட் பிரச்சனை, வசதி வாய்ப்பு ரொம்ப வந்து பார்த்தோன்னா கஷ்டமா இருக்குது, ஏற்கனவே ஏகப்பட்ட கஷ்டம், கடன், அதனால இப்போதைக்கு நம்ம வந்து நான் வந்து திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா கடன் மேல கடன் வாங்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற முடிவோட பார்த்தோன்னா நம்ம மாலா கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. மாலாவும் மஞ்சுளாவும் நல்ல நெருங்கிய தோழிகளா பள்ளியிலையும் சரி கல்லூரியிலையும் சரி இருந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்த கணவர்கிட்ட சொல்றாங்க. கணவரும் சரி உன்னுடைய நெருங்கிய தோழின்னு வேற சொல்ற, கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வா, இங்க ஈஸியா என்னால வேலை வாங்கி தர முடியும் அப்படின்னு வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி மஞ்சுளாவும் பார்த்தோன்னா வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாலா வந்து பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இந்த பக்கம் மஞ்சுளா மட்டும் வீட்டுல இருக்கிறாங்க. யதார்த்தமா மாலா நினைச்சு மஞ்சுளாவை வந்து நம்ம மாலாவுடைய கணவர் வந்து பார்த்தோன்னா அரவிந்த் கட்டி அணைச்சிடுறாங்க. உடனே பார்த்தோன்னா அலறி துடிச்சிட்டு நான் வந்து மாலா கிடையாது மஞ்சுளா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்ம அரவிந்தும் சரி மன்னிப்பு கேட்டு முடிச்சிடுறாங்க. பரவாயில்ல, நீங்க தெரியாதனமா தானே பண்ணிட்டீங்க, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது, நான் ஏதோ தெரியாதனமா இந்த உங்க ரூம் எல்லாம் கிளீன் பண்ணலாம் சும்மா தான் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சு வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி முடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே சமாதானமாயிடுறாங்க. நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் மாலாவுக்கும் சரி இவங்க ரெண்டு பேருமே நெருங்கி பேசுறதுல எந்த ஒரு சந்தேகமும் படல. ஏன்னா இந்த பக்கம் நம்மளுக்கு தொட்டி தா தொட்டு தாலி கட்டின கணவர், இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நெருங்கிய தோழி. இதனால ரெண்டு பேர்த்துக்கும் பாத்தீங்கன்னா பெருசா வந்து சந்தேகம் வந்து வரல. நாட்கள் வந்து ஓட வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அரவிந்த் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுளாவுக்கு நல்ல ஒரு தன்னுடைய ஆபீஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு வேலை ஒண்ணு ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ம மஞ்சுளாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படியாவது தனியா நான் ஹாஸ்டல்ல தங்கி அப்படி இல்லைன்னா தனி ரூம் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற முடிவோட தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா நேரம் என்னமோ அரவிந்த் வந்து ஒரே வாரத்துல சொல்லிட்டாங்க, எதுக்காக உனக்கு தேவையில்லாத செலவு, இங்க தனியா ரூம் எடுத்த அப்படின்னா கண்டிப்பா வந்து உனக்கு ஏகப்பட்ட செலவாகும், அது மட்டும் இல்லாம ஹாஸ்டல் உனக்கு செட் ஆகாது, அங்க வேற ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும், அதனால நம்ம வீட்லயே நீ இருந்துக்கலாமே, எனக்கு தான் ரெண்டு மாடி இருக்கே, நீ மாடியில இருந்துக்கலாம் இல்ல கீழே கூட இருந்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதனால மஞ்சுளாவுக்கு நம்ம அரவிந்த ரொம்ப பிடிச்சு போச்சு, மாலாவையும் ரொம்ப பிடிச்சு போச்சு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் வருது. மாலாவுக்கு ரொம்ப வந்து உடம்பு சரியில்லை, பிரெக்னண்டா இருந்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவசர அவசரமா போய் பார்க்கும்போது மூச்சு திணறி ரத்த குழாய் வெடிச்சு பார்த்தீங்கன்னா மாலா வந்து இறந்து முடிச்சிடுறாங்க. இந்த வேதனையை மாலாவுடைய கணவர் அரவிந்தால கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியல. மஞ்சுளாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு வேற வழி கிடையாது. இப்போதைக்கு நம்ம வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நெருங்கிய தோழியான மாலாவுடைய குழந்தைய யார் பாத்துக்கிறது, அவங்களும் பெருசா வந்து ஆதரவு கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய குழந்தை மாதிரி பாத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மாலாவுக்கு இறுதி சடங்கு எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா மஞ்சுளா அந்த வீட்லயே தங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போதைக்கு அரவிந்துக்கு மஞ்சுளாவை விட்டா வேற வழியே கிடையாது. எப்படியாவது மஞ்சுளாவை திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் நம்ம அரவிந்துக்கு இருக்குது. ஏன்னா மஞ்சுளா வந்து உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அழகான பொண்ணும் கூட. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைய மஞ்சுளாவை விட பெஸ்டா வேற யாரும் பார்த்துக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம அரவிந்துக்கு இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. நாட்கள் ஓட ஓட நம்ம அரவிந்தே மஞ்சுளா கிட்ட கேட்க மஞ்சுளா சம்மதம் சொல்ல வீட்டுல இருக்கிறவங்கள்ட்டையும் பார்த்தோன்னா சொல்லி புரிய வச்சாங்க. வீட்டுல இருக்கிறவங்க ஆரம்பத்துல வேணான்னு சொன்னாலும் பரவாயில்ல, நல்ல பையன், நல்ல இடம், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நெருங்கியோடைய தோழிய கணவரை தானே திருமணம் பண்ணிக்கிறா அப்படின்னு முடிவு பண்ணி ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. நல்ல நாளா பார்த்து சிம்பிளா அந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிடுறாங்க. அரவிந்துக்கு என்னதான் மஞ்சுளாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தாலுமே தன்னுடைய மனைவி இல்லாத குறைய பார்த்தீங்கன்னா முழுசா வந்து மஞ்சுளா போக்கல அப்படின்னு சொல்ல முடியும். இருந்தாலும் தன்னுடைய எதிர்காலத்துக்கு எதிர்காலத்துக்கும் குழந்தையோட எதிர்காலத்துக்கும் மஞ்சுளா மாதிரி ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த ஒன்றரை வருஷத்திலேயே ஒரு ஆண் குழந்தை பெத்தெடுக்க மஞ்சுளா வந்து ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்குது. மஞ்சுளா எடுத்த முடிவு சரியா, அரவிந்த் எடுத்த முடிவு சரியா அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.